திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது முக்கியமாக நம்ம இரண்டாம் இடம், ஏழாம் இடம், ஐந்தாம் இடம், திசா புத்தி, கண்டத்துக்கு நிகரான திசைகள் நடக்குதான்னு பார்ப்போம். இதில் முக்கியமாக ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் சூரியனும் சுக்கிரனும் நாற்பது டிகிரிக்கு மேலே இருக்கான்னு பார்த்துக்கணும். ஒரு ஆணோட ஜாதகத்தில் சூரியனும் சுக்கிரனும் நாற்பது டிகிரிக்கு மேலே இருக்கான்னு பார்த்துக்கணும். இருவருடைய ஜாதகத்திலையும் அந்த சூரியனும் சுக்கிரனும் நாற்பது டிகிரிக்கு மேலே இருந்தாலும் ஆபத்து, அதே போல் ஒரு ஐந்து டிகிரிக்குள்ளே இருந்தாலும் ஆபத்து. இதில் முக்கியமாக நாற்பது டிகிரிக்கு மேலே இருந்தால் அவர்கள் மன வாழ்க்கையில் பிரிந்தே ஆகக்கூடிய நிலை ஏற்படும். ஆனால் மற்ற கிரக நிலைகளை பார்க்க வேண்டும். அதாவது அவருடைய அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட கிரக நிலைகளும் திசா புத்திகளும் கொஞ்சம் சரியாக இருந்ததுன்னா பிரச்சனை வராது. அந்த திசா புத்தியும் கிரக நிலைகளும் சிறப்பில்லாத போது அந்த பெண்ணோட ஜாதகமாக இருக்கட்டும், ஆணோட ஜாதகமாக இருக்கட்டும், அந்த இருவருடைய ஜாதகத்திலையும் சூரியனும் சுக்கிரனும் நாற்பது டிகிரிக்கு மேலே இருந்ததுன்னா நூறு சதவீதம் அவருடைய மன வாழ்க்கையில் பிரிவு ஏற்பட்டே தீரும். அதனால தான் இன்றைக்கு பொருத்தம் பார்க்கும்போது மிகவும் கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் கணவன் மனைவி பெரும்பாலும் ஒற்றுமையாக இருக்கிறதே கிடையாது. அவர்கள் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனநிலையும் இல்லை. அதனால் இந்த ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது பல கோணங்களில் வந்து நம்ம பார்க்கணும். வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம், அப்படி பார்க்கக்கூடாது. வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்து நீங்கள் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு ஒரு ஜோதிடரே தேவையில்லை. பத்து ரூபாய்க்கு புக்கு விற்கிது, அதை பார்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் அப்படி பண்ணும்போது அது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். நட்சத்திர பொருத்தமும் முக்கியம்தான், ஆனால் அது பத்துக்கு பத்து இருக்குன்னு நம்ம பண்ணக்கூடாது. கிரக நிலைகள், திசா புத்திகளை, ஜாதக கட்டங்களை ஆய்வு செஞ்சு தான் நம்ம வந்து திருமணத்தை பண்ணணும்.